வீட்டில் சுவிட்சு வந்து பெட்ரூமில் போட்டால் லைட் வந்து பாத்ரூமில் எரியிற மாதிரி எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது டூ வே சுவிட்ச் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் உங்கள் ஒரு ரெண்டு சுவிட்ச் இருக்குன்னா கனெக்ஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பெட்ரூமில் இருக்கிற சுவிட்சு ப்ளஸ் பாத்ரூம் பக்கத்துலேயும் ஒரு சுவிட்ச் இருக்கும். ஆனால் லைட் பல்பு வந்து எங்கே இருக்கணும், பாத்ரூமில் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பெட்ரூம்லேருந்தே ஆப்ரேட் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் ரெண்டு சுவிட்சையும் ஃபஸ்ட்டு நியூட்ரலில், அதாவது பிளாக் ஒயர் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும், நியூட்ரல் பண்ணிக்கணும். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு கடைசி எண்டில் வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும் டூ தேர்ட்டி வோல்ட்டை. அதுக்கப்புறம் சென்டரில் இருந்து நீங்கள் சுவிட்சுக்கான பாசிட்டிவ், அப்புறம் இன்னொரு சுவிட்சில் சென்டரில் இருந்து சுவிட்சுக்கான நெகட்டிவ், இந்த ரெண்டையும் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் பெட்ரூமில் பாத் பெட்ரூமில் பாத்ரூமில் இருக்க பல்புக்கான சுவிட்சை போட்டால் கூட லைட் எரியும். அதே மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணுறதும் இங்கேயே ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் வெளியே இருக்கிற சுவிட்ச்லேயும் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு சுவிட்சும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், two way சுவிட்ச். ஸோ டூ வே சுவிட்ச் இப்படி தான் ஒர்க் பண்ணுது.